ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காங்க, வலிக்கு விழுந்துட்டாரு, இல்லை அடிபட்டுருச்சு. இப்போ எப்படி அடிபடும்? பொய்யான காரணங்களை சொல்லி ஒரு அறிக்கை வருவதற்கான காரணம் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கண்டிப்பாக அது சிபிஐ என்கொயரியோ இல்லை சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் என்கொயரியோ கண்டிப்பாக ஹைகோர்ட்டில் ரிட்டில் கேட்போம். ரொம்ப சிரமப்பட்டு தான் நடக்கிறார். கை கால் எல்லாத்துலேயும் அடிபட்டிருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
பைப்பில் வெறும் பிளாஸ்டிக் பைப்பில் அடித்ததுனால அது சுடுதண்ணி ஊற்றுற மாதிரி பெரிய பெரிய கொப்பளமாக நிறைய கையில் வந்து சூட்டுனால வரும். ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போது இவருக்கு இந்த வயலன்ஸ் இருக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், அப்புறம் நாளைக்கு போலீஸ் கஸ்டடி கேட்கலாம். போலீஸ் கஸ்டடிக்கு போகும்போது அவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம்.
இல்லை, இன்னைக்கு நாங்கள் போய் சந்திக்கலை அப்படின்னா இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
க ஆ இப்போ நாம் வந்து சந்திக்கலை, இப்போ நம்ம சந்திக்கலைன்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு நான் போய் சந்திக்கலைன்னு சொல்லி சொல்லியிருந்தா டெஃபினட்டாக நாளைக்கு வந்து அவங்க கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது இவர் வந்து வலிக்கு விழுந்துட்டார், ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்காங்க, வலிக்கு விழுந்துட்டார், இல்லை அடிபட்டுருச்சு.
என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க?
இப்போ எப்படி அடிபடும்? நல்லா நடந்து உள்ளே போகிறாரு. இப்போ அவர் வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்லியிருந்தால் காலையிலேருந்து சிறை நிர்வாகம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த அறிக்கையும் சிறை நிர்வாகத்திடத்துலேருந்து வரல. ஏன் இப்போ நம்ம இவ்வளோ அவசரமாக கோர்ட்டில் இந்த பெட்டிஷன் மூவ் பண்ணோம்னா அவங்க வந்து பார்க்குறாங்க, பார்க்கல, இது இப்போவே நம்ம பதிவு பண்ணலன்னு சொன்னோம்னா பொய்யான காரணங்களை சொல்லி ஒரு அறிக்கை வருவதற்கான காரணம் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ அவசரமாக இந்த கோர்ட்டில் இந்த பெட்டிஷன் மூவ் பண்ணியிருக்கிறோம்.
கோவை சிறையில் நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கொலை முயற்சி தான் நடக்குது.
க
இது தொடர்பாக நீங்கள் மனித உரிமை தேசிய மனித உரிமை ஆணையத்திலையும் மனு கொடுக்கவோ பெட்டிஷன் போடவோ வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இது ஹைகோர்ட்டில் நாம் என்ன பண்ண போகிறோம்னா இந்த தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்ட ஜெயில் சூப்பரண்ட் தலைமையில் ஜெயில் சூப்பரண்ட் மற்றும் அவரை தாக்கிய பத்து வார்டன்கள் அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லியும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லியும் கண்டிப்பாக நாம் வந்து ஹைகோர்ட்டில் மூவ் பண்ண போகிறோம். ரிட்டு கண்டி ஆல்ரெடி வந்து இவர் மேலே குண்டாஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த குண்டாஸ் போடக்கூடாது, பொய் வழக்குயின் அடிப்படையில் குண்டாஸ் போடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் மூவ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அது சிபிஐ என்கொயரியோ இல்லை சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் என்கொயரியோ கண்டிப்பாக ஹைகோர்ட்டில் ரிட்டில் கேட்போம். கண்டிப்பாக.
இப்போ அதாவது கடலூர் சிறையில் வந்து கண்காணிப்பாளர் செந்தில்குமாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் இடையிலான அந்த ஒரு பிரச்சனையை மீண்டும் இது பண்ணுறதுக்காக தான் திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்றது
இல்லை, அவர் savukku shankar அப்படி தான் சொல்கிறாரு. சார், நான் வந்து கடலூர் சிறையில் இருந்தப்பவே புக்கு படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, என்னை என்ன பண்ணிட முடியும்னு கேட்டு என்னை அடித்தார், டார்ச்சர் பண்ணார். நான் அந்த டார்ச்சருக்கு எகெயின்ஸ்டாக, பிரிசனர்ஸ்க்கு எகெயின்ஸ்டான டார்ச்சர், இந்த ஜெயில் சூப்பரண்டால் சிறைவாசிகள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் மட்டும் இல்லை, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு ஹைகோர்ட்டில் மனு போட்டிருக்காரு. அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அவர் சவுக்கு சங்கருடைய சந்தேகம் என்னன்னு சொன்னால், திருப்பியும் கோயம்புத்தூரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுக்கான காரணம் அதே செந்தில்குமார்கிட்ட savukku shankar ஒப்படைக்கணும், அவர் மீண்டும் அவரை டார்ச்சர் பண்ணணும்னு நினச்சி இது பண்ணியிருக்காங்கன்னு அவர் savukku shankar பலமாக வந்து சந்தேகப்படுறார்.
இப்போதைக்கு நல்லா இருக்குங்களா?
இப்போ அவர் நடமாடக்கூடிய நிலைமையில இருக்காரா?
இல்லை, இப்போது நடமாடக்கூடிய ஸ்டேஜ்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் நடக்கிறார். கை கால் எல்லாத்துலேயும் அடிபட்டிருக்கு, சிரமப்பட்டு தான் நடக்கிறார்.
எது காயமானது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக துணியை சுற்றி அடிக்கிறாங்களோ?
ஏங்க ஆமாம், இல்லை தாராபுரம் நான் இன்ஜுரியில் வந்துட்டு அது சவுக்கு சங்கரே கோர்ட்டில் வந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் எனக்கு வந்து பெரிய சந்தேகம் இல்லை.
அதுல என்ன சார் இன்ஜூரி இருந்துச்சு?
மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியே உதட்டில் மட்டும்தான் ஒரு காயம். ஏன்னா பன்னெண்டு பத்து போலீஸ்காரங்க இருந்தாங்க. அந்த பிரேக் அடிக்கும்போது முன்னாடி பட்டதில் உதட்டில் காயம் இருந்தது, ரிப்பில் வலி இருந்துச்சு. அந்த வலிக்கும் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லி தான் நம்ம கேட்டிருந்தோம். இப்போ வந்து என்னென்னா கை வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ராக்சர் ஆகிருக்கு. பைப்பில் வெறும் பிளாஸ்டிக் பைப்பில் அடித்ததுனால அது சுடுதண்ணி ஊற்றுற மாதிரி பெரிய பெரிய கொப்பளமாக நிறைய கையில் வந்து சூட்டுனால ஒரு ரைட் ஹேண்ட்லேயும் உள்ளங்கையிலையும் இருக்குது.
எத்தனை இடங்கள்ல ஃப்ராக்சர் இருக்குங்க?
பொய்யான கஞ்சா வழக்க போட்டிருக்காங்கன்னு சொல்லி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா எந்த வழக்கு பதிவு செய்வதற்கும் போலீஸ்க்கு அதிகாரம் இருக்குது. அது உண்மையாக பொய்யாங்கிறத நீதிமன்றம் முடிவு செய்யும். அவர் அதை பொய் வழக்குன்னு சொல்கிறார். சாட்சியங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் கண்டிப்பாக அது உண்மையாக பொய்யான்னு முடிவு செய்யும். நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது போலீஸ் வழக்கு பதிவு செய்ததுக்கப்புறம் அது பொய் வழக்கோ உண்மையான வழக்கோ அது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். ஆனால் சிறைக்குள்ள மனித உரிமை மீறல், கஸ்டடியல் வயலன்ஸ் நடக்குது. சுப்ரீம் கோர்ட் நிறைய கேஸில் சொல்லியிருக்கு. இது ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கார் அவர். வந்து இப்போ savukku shankar வந்து நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்பில் இருக்கும்போதே அவருக்கு பாதுகாப்பு இல்லை. ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போதே இவருக்கு இந்த வயலன்ஸ் இருக்கும்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், அப்புறம் நாளைக்கு போலீஸ் கஸ்டடி கேட்கலாம். போலீஸ் கஸ்டடிக்கு போகும்போது அவருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். என்னென்னா பேசுகிறது கேஸ் போடுறது வேறு, வயலன்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் வயலன்ஸுங்கிறது யாருக்கு நடந்தாலும் தவறு.
இப்போ நாளைக்கு வந்து இப்போது கஸ்டடி கேட்கும் பட்சத்தில் கஸ்டடி கொடுக்கக்கூடாதுன்னோ, அதே நேரத்தில் இப்போ உங்கள்
இல்லை இல்லை கஸ்டடி கேட்கறது போலீஸ் விசாரிக்கிறதுக்கு முழுவதும் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு savukku shankar தயாராக இருக்கு.
இப்போ இந்த நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படும் பட்சத்தில் சிறை மாற்றம் ஏதாவது வேணும்னு ஏதாவது கேட்குற நீங்கள்
இல்லைங்க, இது சிறை மாற்றங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. இப்போ என்னென்னா சிறை மாற்றம் எங்கே போனாலும் தமிழக சிறை தானே, எங்கே போனாலும் தமிழக அரசினுடைய ஜெயில் சூப்பரண்ட் தான், எங்கே போனாலும் தமிழக போலீஸ் தான்.
ஏன்னா குறிப்பாக நீங்கள் செந்தில்குமார் அவர் மேலே குற்றம் சாட்டுறதுனால.
இல்லை இல்லை செந்தில் இன்றைக்கி இங்கே ஒரு செந்தில்குமார், நாளைக்கு வேற ஒரு கோர்ட்டில் வேற ஒரு ஜெயிலில் வேற ஒரு செந்தில்குமார் இருப்பார், அவ்வளோதானே. ஸோ அரசு வந்து போலீஸ் ஸ்டேட்டாக மாறிட்டு வருதுன்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து போலீஸ் ஸ்டேட்டாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது தமிழ்நாடு அப்படிங்கிறத சொல்ல வரோம். எங்கே சிறைக்கு போனாலும் அவங்க தமிழக அரசினுடைய அதிகாரிகளாக தான் செயல்பட போகிறாங்க. அவர்கள் யாருடைய உத்தரவுக்கு அது செயல்படுறாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் தமிழக அரசினுடைய உயர் அதிகாரிகள் தான்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.